வணக்கம் மக்களே, இன்றைக்கி வந்து டேஸ்ட்டான chilli chapathi எப்படி செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி காட்ட போகிறேன். ஒரு ஒரு நான்ஸ்டிக் பேன் எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து கொஞ்சமாக ஆயில், எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அதில் வந்து கொஞ்சமாக கடு கடுகு வந்து சேர்த்துருக்கேன். கடுகு வெடித்ததும் அதில் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை வந்து சேர்த்துருக்கேன். இதையும் லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு ஹாஃப் வெங்காயம் வந்து எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதையும் சேர்த்து நல்லா நான் வந்து வதக்குறேன். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ வந்து நான் வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் வந்து ஒரு தக்காளி, ஒரு ஹாஃப் இஞ்சி, ஒரு ரெண்டு ரெண்டு பல் பூண்டு, இது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணி நான் அரைச்சி அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இதில் வந்து இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு, இது எல்லாமே இஞ்சி பூண்டு ஸ்மெல் போகிற வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் இதை வதக்கிக்கணும். இஞ்சி பூண்டு வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக இதில் வந்து கரம் மசாலாவும் இதில் சேர்த்து இதையும் வந்து நல்லா நான் மிக்ஸ் பண்ணுறேன். இப்போ இந்த ரா ஸ்மெல் போகிறதுக்காக கொஞ்சமாக இதில் வந்து தண்ணி ஆட் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நான் அப்படியே சிம்லேயே நான் வந்து வைக்க போகிறேன். இது கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இந்த அளவுக்கு வச்சுட்டா போதும். இப்போ ரெண்டு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த சப்பாத்தியை வந்து நான் அப்படி நூடுல்ஸ் ஷேப்பில் வந்து நான் மடக்கி மூணு சப்பாத்தி எடுத்திருக்கேன். மூணு சப்பாத்தி இப்படி கட் பண்ணியிருக்கேன். இதையும் வந்து இதில் நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் சிம்மில் வச்சா இந்த மாதிரி ஒரு ஒரு கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். இப்போ வந்து நான் வந்து ஒரு டொமேட்டோ சாஸ் வந்து நான் சேர்த்துக்க போகிறேன். இது வந்து ஃப்ரைட் ரைஸ் வாங்கும்போதெல்லாம் ஒரு சின்ன பாக்கெட்டில் கிடைக்கும்ல, அந்த டொமேட்டோ சாஸ் தான் அதில் வந்து நான் சேர்த்துருக்கேன். லைட்டாக இது ஆப்ஷனல் தான், தேவைன்னா சேர்த்துக்கலாம், இல்லைனா இப்படியே இதுவே டேஸ்ட்டாக தான் இருக்கும். நான் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். அவ்வளோதான் மக்களே, நல்லா டேஸ்ட்டான ஒரு சப்பாத்தி, chilli chapathi ரெடி ஆகிடுச்சு.